Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா T N U S R B P C result வந்து கடந்த புதன்கிழமை வெளியாச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ புதன்கிழமை வெளியாகி இன்று வெள்ளிக்கிழமை, அதாவது ஒரு வாரம் கழித்து ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து அதுல தவறி போனவர்கள் வந்து அவர்களுடைய நெகட்டிவ்ஸை தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி தான் T N U S R B board இந்த மாதிரி மார்க்கும் மற்றும் என்ன ஸ்டேட்டஸ்ல இருந்திருப்பாங்க, அந்த ஃபைனல் ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல உங்க பேர் வராததுக்கான காரணம் என்ன, நீங்களா பிசிக்கலும் முடிச்சிருப்பீங்க, சர்டிஃபிகேட் இதெல்லாம் பண்ணிருப்பீங்கல்ல, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிருப்பீங்க. ஸோ எல்லாத்துக்குமே சேர்த்து உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ மார்க் அவார்ட் பண்ணியிருக்கோம், எதனால நான் உன்னை ரிஜெக்ட் பண்ணேன், இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் வந்து நாங்கள் வெளிப்படைத்தன்மையோட கொடுக்குறோம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க T N U S R B board. So மறக்காம எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. இதை பார்த்தா மட்டும்தான் நீ எந்த இடத்துல தப்பா இருக்க, நீ எந்த இடத்துல லேக் ஆயிருக்கன்ற எல்லா பிளானுமே தெரிஞ்சு அடுத்த எக்ஸாமுக்கு உன்னால ஒரு ப்ரீ பிளான்டோட எக்ஸாமை நோக்கி உன்னுடைய அடுத்த ஸ்டெப்பை எடுத்தே வைக்க முடியும். ஸோ அதனால செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கீழே இடத்துல பிளிங்க் ஆகிட்டு இருக்கு பார், mark and status of the candidates other than selected for prime final provisional selection லிஸ்ட்னு அந்த லிங்கை நீங்க போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் கேட்கும். அதை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க பாத்துக்கலாம் கைஸ். ஸோ மறக்காம பாருங்க, என்ன நெகட்டிவ்ஸ்னு தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் அந்த நெகட்டிவ்ஸ் உங்களுக்கு எதனா டவுட் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான ஆன்சரை நான் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ மேக் பண்ணி போறேன். Thank you.